Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குழந்தைகள் அனைவரும் நலமா இருக்காங்களா? குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க காண முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாம கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை பெறுறதுக்கு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஒருவேளை நீங்க திங்கட்கிழமை இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நமது rasi palangal வந்து ஒரு நாளுக்கு முன்னதாகவே வெளியிட்டு வருகிறோம். ஸோ நீங்க இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல புதனுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ பன்னிரெண்டாம் இடம் ராசி மற்றும் இரண்டாம் இடத்துல மூன்று மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாமே நமக்கு யோகத்தை தான் தருங்க நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களது குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. அதிலும் குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே சண்டை சச்சரவுகள் இல்லாம அமைதியாக இன்றைய தினத்தை வந்து மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை இருக்கு. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எல்லாருமே ஒற்றுமையா இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறதுனால அது இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். ஸோ சிறப்பான ஒரு நாளுங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன உடல் தொந்தரவுகளும் நீங்குங்கிறதுனால குடும்பமே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் அது எல்லாமே முடிவுக்கு வந்து நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு இன்றைய தினம் குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்க நகைகள் அல்லது ஆபரணங்கள், வைர ஆபரணங்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு அதிகமா யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது. அது வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். இது வரைக்கும் பணம் தொடர்பான நெருக்கடியெல்லாம் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிம்மதி பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை சந்தோஷமா ஏத்துக்கங்க.
ஏன்னா மற்றவங்களால செய்ய முடியாது, செய்யறதுக்கு லாயக்கில்லைன்னு தான் உங்ககிட்ட தராங்க. ஸோ உங்களுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டுக்கான வாய்ப்புகளும் அங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். சிறப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய தன லாபம், நல்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ பிசினஸ் சம்பந்தமான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. பெரிய பெரிய நபர்களுடைய ஆலோசனைகள், பெரிய பிசினஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுடைய ஆலோசனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிசினஸ் வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான அருமையான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இந்த தினம் வேலைகள் எல்லாத்தையுமே சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. ஆஃபீஸ்லையும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையும் சரி, இந்த தினம் அனைத்து விதமான வேலைகளையும் நீங்கள் மிகச்சிறப்பாக ஈஸியாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய நாளாக அமையுங்க. இறை வழிபாடுகளை இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் பக்தி நிறைந்த நாள்னு கூட சொல்லலாம் உங்களுக்கு. இன்றைய தினம் சின்ன சின்ன பல்வலி சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து சில பேர்த்துக்கு வரலாம். ஆனா எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாதுங்க. அதுக்கு நீங்க மருத்துவருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செ செயல்படுவது நல்லது. பெரிய அளவுல வலி எதுவும் இருக்காதுங்க. ஆனா சின்ன சின்ன வலி இருக்கும். பல்வலியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே பாத்துறது நல்லதுங்க. ஏன்னா அது பெரிதாயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அதை ரெக்கவர் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நீங்க ஆரம்பத்திலேயே பாத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள், உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் எதுவுமே இருக்காதுங்க. குடும்பமே வந்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு பழைய முதலீட்டை சேர்த்து நீங்கள் இப்பொழுது நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான பணம் எல்லாத்தையுமே வசூல் செய்ய முடியுங்க. இன்றைய தினம் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக பண வரவுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல சூழல் இப்பொழுது சிறப்பாக அமையும். ஏன்னா உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலர் அதிகமான சந்தோஷத்தை கொண்டு வருவாருங்கிறதுனால நீங்கள் புதிய சக்தியை உங்களுக்குள்ள உணர்வீங்க. அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கை இந்த தினம் அபரிதமான சக்தியை உங்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக செலவு பண்ணுங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்னைக்கு கோபத்தை நீங்க கண்டிப்பாக விட்டுவிட வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக பெரிய சிக்கல்ல நீங்க வந்து தப்பிக்க முடியும். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா இன்னைக்கு வேற லெவல்ல சிக்கல்ல மாட்டாம நீங்க சிறப்பாக இன்றைய நாளை வந்து என்ஜாய் பண்ண முடியுங்க. ஸ்மூத்தாக என்ஜாய் பண்ண முடியும். ஸோ கோபம் உங்களுடைய எதிரி, அதை விட்டு விடுங்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய உங்க பெற்றோருக்கு, குறிப்பாக உங்க அம்மாவுக்கு வந்து நீங்க சேவை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா வேலைப்பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அதை செய்ய முடியாமல் போகலாம். அதனால சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்க என்னென்ன உறுதிமொழிகள் எடுத்துக்கிட்டீங்களோ, உங்க வாழ்க்கை துணை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ட்டு நீங்க மனசுல ஆசைப்பட்ட விஷயங்கள், உறுதிமொழிகள் எடுத்துக்கொண்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நிஜமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அதன் மூலமாக தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கும் கிடைக்கும், உங்க வாழ்க்கை துணைக்கும் கிடைக்கும். உங்களது வாழ்க்கை துணை ஒரு உயிரில் கலந்த ஒரு உணர்வை இன்றைய தினம் ஏற்படுத்தி தருவார். அதனால கற்கண்டான நல்ல ஒரு அன்பான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாற்ற முடியும். சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது உலகளாவிய அளவில் உங்க பொருளை வந்து மார்க்கெட் பண்றது போன்ற எல்லாமே இன்னைக்கு செய்யலாம்.
நல்ல ஆலோசனைகள், நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும். மிகப்பெரிய பிசினஸ் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கோபத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் நண்பர்களே. சில பேர் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு போடுற திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தாராளமா அதை செய்யலாம். புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. கண்டிப்பாக அதிகமான வளர்ச்சி பாதை உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணப்பிரச்சனைகள் நீங்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு அந்யோன்யம், இல்லற வாழ்க்கை உங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். துரிதமாக வேலைகளை முடித்து நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் ரெட் கலர் பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகிறதுனால குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பணப்பிரச்சனைகள் தீருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நிதி உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வீட்லயும் சரி, பணப்பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களது வாழ்க்கையிலும் சரி நல்ல நிம்மதி காண முடியும் நண்பர்களே. குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தரும்போது அதை சந்தோஷமா ஏத்துக்குங்க. அதுல உங்களுக்கு கண்டிப்பா பெனிஃபிட் இருக்கு. அது பிற்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பா உதவும். சில பேர் தங்க நகைகள், வைர நகைகள், ஆபரணங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சிந்தனைகள் அதிகமாக வச்சிருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். விலையுயர்ந்த பொருட்களை வாங்க ஆடம்பரமாக வாழக்கூடிய ஆசைகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்க வேலைகளை ரொம்ப வேற லெவலில் துரிதமாக செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு சக்திசாலியாக இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இறை வழிபாடுகளை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட இன்றைய தினம் பக்தி உணர்வு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தேவையான உதவிகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கும் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். வேலைகளை சீக்கிரமாக முடிப்பீங்க, துரிதமாக முடிப்பீங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்தில் இருக்கும். வாழ்க்கை துணை கூட எதிர்பாராத நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.